என்னுடைய சொந்த உழைப்பில், சொந்த வருமானத்தில் நான் வந்து உதவி செய்ய போகிறேன். அது வந்து ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, அது வந்து என்னுடைய சொந்த பணத்தில், என்னுடைய உழைப்பில் நாங்கள் இலவச இது வந்து என்னால் முடிஞ்சது. நான் வெறும் வாய்ச்சொல் வீரன் கிடையாது, செயல்பாட்டு வீரன்றது வந்து நான் கண்டிப்பாக நிரூபிக்கணும். இது யார் சொல்லி தந்தும் நான் இதை செய்யலை. என்னுடைய மனதில் வந்து பற்ற விஷயம், என்னோட மனசில் தோன்ற விஷயத்த நான் செய்கிற மக்களே. நாங்கள் ஒரு மாதத்துக்கு செய்யலை, 2 மாதத்துக்கு செய்யலை, எங்களால் முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி நான் இறந்து போகும் வரைக்கும் நான் செய்ய போகிறேன். இப்போ நான் சின்ன ஆரம்பிக்கிற அந்த விஷயம் கூட அது எதிர்காலத்தில் வந்து பெரிய அளவில் வந்து நிற்கலாம், விளங்குதா? அது வந்து என்னுடைய உழைப்பை பொறுத்தது. ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னால் முடியும்னு சொல்லி நம்பிக்கை இருக்குது. அதாவது எங்களோட ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய ஊர்கள் கிட்டத்தட்ட ஒரு 100-150 கிராமங்கள் இருக்கும். என்ன அப்படி இருக்கும் தானே? என்ன ஒரு 100-150 கிராமங்கள் இருக்கும். இந்த 100-150 கிராமங்களில் இருக்கக்கூடிய, அதாவது இது வந்து வெறுமனே வந்து இருக்கிறத வச்சுக்கொண்டா மக்களுக்கு வந்து உதவி செய்யலாம். நாங்கள் வந்து ட்ராவல் செய்கிறோம், நாங்கள் டைப் பண்ணி நிறைய வாகனங்கள் எடுத்து செய்ய போகிறோம். என்ன ஒரு வாகனத்தை எடுத்து இலவசமாக வந்து இப்போ இருந்து, அதாவது அனுஷனுக்கு இப்போ 24 வயசாகுது, நான் இறந்து போகும் வரைக்கும் இந்த சேவையை வந்து அப்படியே தொடரும் என்று அது கடவுள் ஆசீர்வாதத்தோட எங்களோட தொழில் வந்து போய்கொண்டிருக்குள்ள வந்து எங்களுடைய சேவை வந்து கண்டிப்பாக தொடரும் என்று வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இதுக்குரிய வாகனம் இருந்து, இதுக்குரிய எரிபொருள் இருந்து எல்லாமே வந்து என்னுடைய உழைப்பில் அதை நாங்கள் கொண்டு வரோம். அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் எங்களுடைய வீட்டுக்கு முன்னுக்கு இருந்தால் இப்போ பேசி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்களாக வந்து வீடியோவை காணலை, 3 நாள் 4 நாட்களாக வந்து வீடியோ காணலை அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்க. என்ன நடந்தது, ஏது நடந்தது? அடுத்த இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் எங்களுடைய Voice of Anushan travel and tourism என்ன இது சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம், என்னுடைய கனவு, என்னுடைய லட்சியம் சம்மந்தமாக உங்களோட நான் கலந்துரையாட போகிறேன். அது மட்டும் இல்லாது ஒரு முக்கியமான அறிவித்தலையும் வந்து நாங்கள் விடுக்கப்புறோம். இதை கேட்கக்குள்ள கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்ன அனுஷன் வந்து இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, அது என்னுடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம். என்ன அது வந்து நான் என்ன சொல்கிறது, நிறைய நாள் விருப்பம் அது. அது நான் என்ன விஷயம்ன்றது சொல்கிறேன். சரி, ஓகே. எப்படி இருக்கீங்க ரவியம்மா?
நான் சுகமா இருக்கேம்மா.
அங்கே அங்கே யோசிச்சு எப்படி இருக்கீங்க?
சுகமாக இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? ஆ ஓகே. உடம்பெல்லாம் அப்படி ஓகே அண்ணே?
பரவாயில்ல இருக்கேன்.
பரவாயில்ல. என்ன சோகமாக இருக்கு உடம்பெல்லாம்?
ஒன்றும் இல்லை, அது எனக்கு கொஞ்சம் கால் கொஞ்சம் கடுக்கிற மாதிரி இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
கால் உடம்பு குறைச்சா கால் எல்லாம் டாக்டர் சொல்லி தரேன்டியோ, நிறைய தர டாக்டர் சொல்லி தராரு.
ஆமாம்.
உடம்பை குறைங்கம்மா, உடம்பு பாரம் வந்து காலை வந்து முட்டியை பிடிக்குது, சரியோ, உடம்பு குறைங்கண்டு. என்ன செய்கிற அம்மா என்ன செய்வாங்கன்னு சொன்னால் வந்துட்டு இந்த சோறு சாப்பிட மாட்டாங்க, சரியோ. அப்போ நம்ம நினைக்கிறோம் ஓகே சோறு அம்மா குறைச்சி சாப்பிட்றாங்க உடம்பு குறைப்பாங்கன்ட்டு. ஆனால் நைட்டில் இனிப்பு ஐட்டங்கள் இருக்குதானே, இப்போ சாக்லேட் இருக்கும்னு சொன்னால் அந்த டின்னில் வந்து சாக்லேட் இருக்கும்னு சொன்னால் வலிச்சு ஒரு துறை, ஜேம் இருக்கும்னு சொன்னால் வலிச்சு ஒரு துறை.
இனிப்பு
அப்போ வந்து நம்ம ஒரு ஒரு கிட்டத்தட்ட இப்போ இனிப்பு சாப்பிட்றது ஒரு சாக்லேட்டில் இப்போ சாப்பிட்றோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 5 பிளேட் சோறு சாப்பிட்றதுக்கு சமன் விளங்குதோ.
சமன்
இது வந்து அம்மாவுக்கு நான் திருப்பி திருப்ப சொல்லி அம்மாவுக்கு வந்து விளங்குது இல்லை. அப்போ அதனால் வந்து உடம்பு கொஞ்சம் குறைஞ்சிருந்தது, திருப்பி வந்து ஆளுக்கு ஏறி கொண்டு போகுது. நானும் வந்து உடம்பு குறைஞ்சிருந்தேன், நான் திருப்பி வந்து நான் உடம்பு கூடி வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதமாக அந்த டயட் சம்மந்தமான ஒன்றே நான் பின்பற்றலை. காரணம் இந்த வேலைகள் சம்மந்தமாக வந்து பண்ணலை. இப்போ திருப்பி என்ன இப்போ டயட் இருக்கேன், ஒரு 3 நாளாக வந்து டயட் இருக்கேன். இப்போ ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு அதாவது அது தானாக உருவான டயட். நான் என்ன நடந்தது சரி, இந்த 3 நாளில் வந்து இப்போ இன்றைக்கு நான் வெயிட் வந்து நிறுத்து பார்த்தேன்னா கிட்டத்தட்ட 3.5 கிலோ குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு.
ஓ இந்த 3 நாளைக்குள்ளே வந்து 3.5 கிலோ குறைஞ்சிருக்கு. அப்போ அம்மா வந்து சோறு சாப்பிட்ற குறைவு. ஆனால் என்ன சொல்கிறது, மற்ற மற்ற இனிப்பு சாப்பாடுலாம் சாப்பிட்ற சின்ன விருப்பம் நம்ம இனிப்பு இருப்பேன் நம்ம அம்மாவுக்கு.
நான் இண்டையிலேருந்து ஒன்றும் சாப்பிட்றதில்ல.
நாளைக்கு போட்டோ எடுத்து பார்க்கணும் இல்லையா?
அப்போ டயட்டா மண்டிலேருந்து
ஓ, நான் டீயும் போட்டு குடிக்கல.
ஆ அம்மா
அப்படி
மாதுளை உள்ள உள்ள எடுத்து சாப்பிட்றேன் நான்.
அது
டீ குடிக்கிறல மாவுல கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றேனே அம்மா. சரியா? அப்போ காய்ப்பு மாமா சிரிப்பொண்டு இல்லாமல் இருக்கு முதல்ல. ஆ
இல்லை,
கடும் சோகமாக இருக்கிறேன்.
நான் குளிச்ச உடனே இப்போ
ஆ அதுக்குண்ணே. ஓகே மக்களே, மெதுவாக அப்படி இருக்கீர்கள்?
பரவாயில்ல, நல்ல விஷயம்.
நல்லா இருக்கீங்களோ?
ஓகே, நல்ல விஷயம்.
நீங்களே சொல்லுங்களேன். அது
சரியா, வருத்தம் பண்ணுற அளவுக்கு இல்லை நமக்கு, நம்மளோட உடம்புக்கு வருத்தம் அங்கே வர பரவாயில்ல, நல்லா இருக்கேன்.
ஆ
ஏன்னா சரி சரி.
ஏதோ முதுகில் ஏதோ செய்யணும் தெரிஞ்சிங்கள், கொஞ்சம் பிரச்சனை உண்டு.
அந்த நெஞ்சுக்கு ஓ அது நான் இப்போ அதிக மாட்டேன் வீடியோ ஒன்று பார்த்தேன் நான்.
நெஞ்சு கொலை பிடிச்ச ஆ
அதுக்கு வந்து வெண்டிக்காய் வந்து வெட்டி போட்டு போட்டு இன்றைக்கு காலையில் இன்றைக்கு நைட் வச்ச சொன்னால் ஓ குடித்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் ஊற வச்சு குடிக்கணும்.
அது அல்சர் ஒரு அறிகுறி இல்லை, அது வந்து குடலில் காய்.
வெண்டிக்காய் வந்து அந்த பசமாய்த்தானே.
ம்
அப்போ அதனால் வந்து அது கொஞ்சம் என்ன சொல்கிறது, மருத்துவ குணமுடைய நினைக்க தெரிந்தானே.
அது ஓ தெரியும் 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 தெரியும்.
வெண்டிக்காய், பிஞ்சு வெண்டிக்காய் ஞாபகம் இருக்கா? அங்கள் எங்கட ஓ ஸ்ரீவள்ளிபுரம் என்ன பண்ணி மாங்காய் மக்களே மேலுங்க பாருங்க.
90 வயசு தாத்தா. ஆ.
அதாவது மக்களே பெரிய இலை தெரியாத அளவுக்கு காய்ச்சி தொங்கு.
ஆச்சு தங்குது.
சரியோ? ஓகே. அப்போ என்னன்னால் பிஞ்சு வட்டிக்காய் சாப்பிட்டு தான் ஐயா வந்து இப்போவும் 96 வயசுல இருக்கிறாருன்னு பழைய காலத்துலேருந்து அவர் வந்து சொன்னார், உங்களோட இந்த இதனுடைய ரகசியம் என்னன்னு பிஞ்சு வண்டிக்கான்னு சொன்னார்.
சரிங்க.
அப்போ அதனால் அடுத்த ரொம்ப போனா பிஞ்சு வண்டிக்காய் வாங்கிட்டு போனாங்களே, வாங்கிட்டு போனேன் வாங்கிட்டு அப்படி கட்டாயம் கட்டாயம் விடனா.
கட்டாயம் கட்டாயம். வாங்கிட்டு போகணும் நம்ம. அதாவது இல்லடா, திருப்பியும் போகல வாங்கிட்டு போவோம்னு நினைச்சேன் நான்.
அப்போ என்னோட கதைக்குள்ள வேற எங்க யோசனை இருக்காடா அவர். ஓகே மக்களே, இப்போ விஷயத்துக்கு வருவோம். இப்போ நான் சிரிச்சு கேட்கணும்னு சொன்னால் நேற்று முந்தின நாளில் வந்து இன்னும் பார்த்துருக்க மாட்டீங்க நீங்கள்.
ம்.
ம்.
காரணம் என்ன சொன்னால் இப்போ கொஞ்ச நாளாக வந்து நித்திர முழிச்சு கடை வேலை பண்ண வேலை அடுத்த கொழும்பு கோட்டம்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கண் முழிச்சு ஓடினபடியால் வந்து நம்மளோட உடம்பு என்னடா இப்போ என்ன இயந்திரமான மெஷினா அதை வந்து தாக்கு பிடிக்கிறதுக்கு என்றால் முந்த நாள் இரவு என்ன 3 நாளைக்கு முந்தி எப்போ நான் வீடியோ போடல அன்று இரவு வந்து பிடிச்ச காய்ச்சல் இன்றைக்கு காலையில் தான் வந்து எனக்கு கொஞ்சம் ஓகே ஆனது.
ம். ஆ.
இன்றைக்கு காலையிலன்னு சொல்லிடல, அது இன்றைக்கு மதியத்துக்கு பிறகு தான் வந்து ஓகே ஆனது. பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கைக்குத்து வலிகள், அடுத்து இந்த தொண்டையெல்லாம் வந்து எனக்கு சாப்பாடும் வந்து முழுங்கெல்லாம் போனது, அடுத்து வந்து தண்ணியும் வந்து குடிக்கலாம் போனது, அவ்வளோக்கு இதாக இருந்தது. ஒரு கட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்களே, அன்றைக்கு காய்ச்சல் வார இரவு இரவு இருக்குதானே, இப்போ இன்றைக்கு பகல் இரவு சரியோ, இரவு தான் காய்ச்சல் வருது.
ம்.
அன்றைக்கு பகல் என்ன நடந்ததுன்னு சொன்னால் வந்துட்டு நான் நல்லா எல்லாரோடையும் ஃபோன் கேச்சு, நான் எங்களோட ஆர்டர்ஸ் வர வர வந்து ஃபோன் கதைச்சு நான் தான் இப்போ வந்து இப்போ ஆஃபீஸில் வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணல தானே.
ம்.
அப்போ நான் தான் ஃபோன் கழிச்சு எனக்கு ஒரு கட்டத்துலேருந்து ரெண்டு இது பக்கம் நோவலிக்கு எடுத்துடா ஏலா காய்ச்சி காய்ச்சி ஏலா எனக்கு விளக்கம் கொடுத்து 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 வந்து என்னாலே ஏலா அப்படி ரெண்டு சொக்கும் என்னன்னு சொல்கிறது, சும்மா இருந்தாலும் நோ அந்த வலிச்சு கொண்டு இருந்துச்சு, கதைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
நீங்க
அப்படி காய்ச்சி காய்ச்சி காலையில் எழும்பிருந்து மதியம் வரைக்கும் காய்ச்சி என்னால் ஏலா. ஏனென்றால் அது அப்போவே அந்த காய்ச்சக்கூடிய அறிவுரை ஒன்று தெரிஞ்சது, கட்டு சோகமாக வந்து தெரிஞ்சது. அப்போ அப்படி இருக்கக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நைட்டு வந்து கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு நடுக்கொண்டு ஆரம்பிக்க கொஞ்சம் இதாகிடுது.
அடுக்கணும்.
அப்போ நான் வீடியோ அந்த பின்னேறமே கொஞ்சம் இதாக போயிட்டு நான் சொன்னேன், இன்றைக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது பாப்பேன்டா வீடுன்று.
ஆ.
அந்த நைட்டு வந்து இது அப்போ நான் மிது கோல் எடுத்தவன் அன்றைக்கு காலையில் வீடியோ எடுக்கலையான்னு சொல்லிட்டு அப்போ வீட்டு சொன்னான் சரியான காய்ச்சலாக பாப்போன்றது. நாங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு, அதாவது அரசாங்க ஹாஸ்பிட்டலில் தனியார் ஒரு இடத்துக்கு நாங்கள் வளமையாக அந்த மருந்து எடுக்கிற அந்த ஐயா மங்களூரில் இருக்கிற நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோம், ஹரிஷ் டாக்டர்.
ம். ஓ.
அவர்கிட்ட போயிட்டு நாங்கள் மருந்தெடுத்து செக் பண்ணிட்டு வந்து அப்படி தண்ணி எல்லாம் முழுங்கெல்லாம் இருக்குது, பயங்கர காய்ச்சலாக இருக்குது, பயங்கர நடுக்க முடியும் இயலாமல் இருக்குது. அப்போ ஒரு தந்த டேப்லெட்லாம் தந்த ஒரு கொஞ்சம் இது நல்லா இருந்தது. திருப்பி காய்ச்சல் காவலிக்கிட்டு ஃபுல்லாக காய்ச்சல் ஒரு 3 நாள் வந்து விடாமல் காய்ச்சல், சாப்பாடு வந்து இறங்கையில், அதோட சேர்த்து தண்ணியும் வந்து இறங்கலை மக்களே. என்ன சொல்கிறது, தண்ணியும் வந்து குடிக்கலாம் என்னம்மா
ம்.
ஆமா.
அம்மா நித்திர உங்களோ குளிச்ச ஓட்டத்துக்கு நித்திர உங்களே.
இல்லை.
ஓ, அப்படி இருக்கணும்.
ஆ ஆமாம்மா
நித்ராங்க.
சரியோ. அப்போ வந்து கடுமையாக இருந்தது. இந்த முகத்தை பார்த்தா தெரியும் உங்களுக்கு, என்ன அந்த கண்ணில் சில வித்தியாசங்கள் விளங்கும். இப்போ ஒரு மதியத்துக்கு பிறகு வந்து நான் அந்த சிரித்து காய்ச்சி கொஞ்சம் ஓகே அவன்டா பாய் இதான் உலகம், இப்போ வந்தீங்க உலகத்துக்குள்ளே. உங்களுக்கு தெரியும் இந்த காய்ச்சல் இதெல்லாம் வருமானா நம்ம ஒரு தனியாக ஒரு உலகத்துக்குள்ளே போயிடுவோம். என்ன அது நடுக்கமாகவும் பெட்ஷீட் எங்கே இருக்குது, நல்ல சூடான இடம் எங்கே இருக்குன்னா யோசிப்பேன்னு, எங்கே சூடாக இருக்கோ அங்கே போய் தான் இருப்போம்.
ம்.
அவ்வளோ தாங்கி இல்லாத சாப்பாடு நினைச்சாலும் இப்போவும் சாப்பிட சாப்பிட என்ன சொல்கிறது, கசப்பு தன்மையாக தான் இருக்குது வாய். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா பயங்கர காய்ச்சலாக போயிட்டு அதனால் வந்து நாங்கள் வீடியோக்கள் எங்களால் எடுத்து போடலாம் போச்சு. ஆனால் அந்த வீடியோக்கள் போடாத நாள்லேயும் வந்து எங்களோட வாகனங்கள் வந்து ஓடிக்கொண்டிருந்தது. அது நாங்கள் சொல்லி ஆகணும். இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்குள்ளேயும் வந்து என்ன எது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஆக்களை ஏற்றி இறக்குன மாதிரி எங்களுடைய சேவைகளை நாங்கள் வழங்கியிருந்தோம்.
ம்.
இந்த இடத்துல அதை ஞாபகப்படுத்துகின்றோம். என்ன அதாவது இந்த ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு என்ன உங்களுக்கான துரித போக்குவரத்து வசதிகளை நாங்கள் உங்களுக்கு துல்லியமாக வழங்குவோம்.
ம்.
நிறைய பேர் வந்து எங்கிட்ட சொல்கிறாங்க வந்து நாங்கள் சொல்லக்குள்ள வந்து தம்பி என்ன தம்பி இவ்வளவு குறைவாக இருக்கா, இந்த இன்றைக்கு பின்னேற முறையால் சந்திக்கக்குள்ள அண்ணன் அவர் ஒரு விலையை சொன்னார்.
ம்.
தம்பி நான் ஒரு குறைஞ்ச விலையில் வந்து ஏர்போர்ட்லேருந்து இங்கே வந்தேன்னு சொன்னார்.
ம்.
அப்படியா எவ்வளோன்னு கேட்டால் அவர் விலையை சொன்னார். அப்போ நான் கணக்கு கொண்டு போட்டு நான் சொன்னேன், இதே அண்ணன் எங்கட விலைன்னு இல்லை.
ம்.
அப்படியா உண்மையாவா தம்பி? பொய்யா? இல்லை உண்மையா தானேண்ணா, எங்களுக்கு மற்றாக்களோட காசு வேணாம், எங்களோட வாகனத்துக்குரிய இது என்ன அந்த பெட்ரோல் காசு டீசல் காசுனா நமக்கு வேணாம் என்ன, அது உங்களோட கணக்கு எவ்வளோன்னு நீங்களே அடிச்சு கொள்ளுங்க என்ன.
அதான். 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 ஓ.
இப்போ நாங்கள் அடிக்க போக்குள்ளே இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் என்ன, ஒரு இப்போ ஒரு நாளைக்கு இப்போ எல்லாரும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஒரு 350 கிலோமீட்டர் ஓடுற தூரத்துக்குரிய பெட்ரோலை வந்து அடித்து அதை சேர்த்து ஒரு நாள் பேக்கேஜாக வந்து கேட்குறாங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் 350 கிலோமீட்டர் ஓடாமல் ஒரு 50 கிலோமீட்டர் ஓடினா 300 கிலோமீட்டர் ஒரு ஆசை இருக்குது.
ஓ.
நீ அடுத்த நாள் வரக்குள்ளே அதே 350 கிலோமீட்டர் அட்டாகும் விளங்குது.
காசு தானே.
அப்போ உங்களுக்கு வந்து நஷ்டமா. அப்போ அதனால் வந்து நாங்கள் இப்போ ஏற்றி போகிற இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் பெட்ரோல் டீசல் வந்து நாங்கள் அதை வந்து நாங்கள் இது பண்ணுறதில்ல. அது வந்து வாராக்கள் உங்களுக்கு தேவையா, நீங்கள் என்ன 500 மீட்டர் போப்பில்லை, ஓகே 50 ரூபாய் பெட்ரோல் அடிங்க விளங்குதோ.
ஓ.
நீங்கள் ஒரு 100 மீட்டர் போப்பில்லை 100 ரூபாய்க்கு அடிங்க விளங்குதா. 10 கிலோமீட்டர் போப்பில்லை ஒரு அடிங்கண்ணே, அடிச்சு நீங்கள் உங்களோட பாட்டில் நீங்கள் இது பண்ணுங்க, அது பிரச்சனை இல்லை.
ஓ.
என்ன ஏன்னா உங்களோட மனசு வந்து கஷ்டப்படக்கூடாது.
அதான்.
மீட்டருக்கு உங்களோட காசை கொடுத்து நீங்கள் அடிக்க போறீங்க, எல்லாமே இருக்குண்ணே. எங்களுக்கு டிரைவரோட காசும் அடுத்த வாகனத்துக்குரிய காசு இருந்தீங்கன்னா சரிண்ணே. அது வந்து இப்போ எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி இங்கே வரக்குள்ள வந்து மற்ற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபா 7000 ரூபா குறையத்தான். மற்ற இடத்துல வந்து கூடையாக இருக்கும், எங்கள்கிட்ட வந்து அந்த அளவுக்கு வந்து குறைவாக இருக்கும்.
ம். சரி. சரி.
நீங்கள் நார்மலாக வந்து இது பண்ணலாம். அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். நாங்கள் வந்து உண்மையில வந்து காரை வந்து டெண்டு கொடுக்கறது இல்லை, நான் ஒத்துக்கொள்கிறேன் இல்லை சரியா.
ம்.
டெண்டு கொடுக்குறது நாங்கள் செய்யலை. காரை வேண்டாம் டெண்டு கொடுத்துட்டு நாங்கள் படாத பாடு வரணும். நிறைய விஷயங்கள் நடந்தது. நான் இப்போ அதை சொல்லிக்கொள்ள விரும்பலை, எனக்கு விருப்பம் இல்லை சொல்கிறதுக்கு. என்ன இப்போ ஒரு ஆளுக்கு நம்பி கொடுத்து பிறகு வந்து அது என்ன சொல்கிறது, ஒரு சின்ன பழுது வந்தாலும் நம்ம அவங்ககிட்ட வந்து காய்ச்சி கொள்ளையும் இல்லைன்னு.
அதானே.
அதனால் நாங்களே வந்து டிரைவர் போட்டு அனுப்பக்குள்ளே வந்து டிரைவருக்கு ஒரு பயம் ஒன்று இருக்குமே.
ம்.
காரை கொண்டு போகிறோம்னு சொன்னால் நம்மளை நம்பி தந்திருக்கு எல்லாத்தையும் பார்ப்பார். தண்ணி இருந்து ஏசி இருந்து முழுதையும் பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவர் ஓடிக்கொள்வார். என்ன இன்னொரு டிரைவரை கூப்பிடுண்டாப்பாய் அவருக்கு 120 போக தான் விருப்பமா அவருக்கு. அப்போ அப்படியா டிரைவர்லாம் எங்களுக்கு தேவையில்லை. 120 போகிற ஆள் 140 போகிற ஆள்லாம் தேவையில்லை. ஒரு 70 என்ன ஒரு மேக்சிமம் எங்கட பயனாளிகளை வந்து வடிவ ஆறுதலாக மெதுவாக என்ன பக்குவமாக கொண்டு சேர்க்கணும். நீங்கள் ட்ரிப்பை வந்து நீங்கள் எத்தனை நாளைக்கு பிறகு கொண்டு சேர்க்குறீங்களோ இல்லையோ, ஆனால் வந்து என்ன சொல்கிறது டைமிங் கொண்டு சேர்க்கணும்.
ம்.
அதே நேரத்தில் வந்து என்ன மெதுவாக வந்து ஓடணும், பாதுகாப்பாக ஓடணும். அப்படி நீங்கள் பாதுகாப்பாக ஓடணும்னு சொன்னால் வந்துட்டு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய 076 36 78 986 அப்படின்ற தொலைபேசி இலக்கத்துக்கும் 074 076 83 49 அப்படின்ற தொலைபேசி இலக்கத்துக்கும் நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எங்களுடைய டூரிசம் எங்களுடைய ட்ராவல் நூடாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இந்த போக்குவரத்து சேவையினை நீங்கள் எளிய முறையில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். கார் வசதிகள், பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு வேன் வசதிகள் எல்லாமே வந்து உங்களுக்கு செய்து தரப்படும் மிக குறைந்த விலையில். அதனுடைய விலைப்பட்டியல் எல்லாமே வந்து நாங்கள் ஒஃபீஷியலாக வந்து எங்களுடைய என்ன காரியாலயம் திறக்கப்படுகின்ற அன்றைக்கு வந்து நாங்கள் இது பண்ணுவோம். அடுத்து இந்த வீடியோவில் வந்து ஒரு ஹைலைட்டான விஷயம், இந்த வீடியோ நாங்கள் இப்போ எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எனக்கு என்ன பிரச்சனை நடந்தது, அதனால் என்ன நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்காங்க கமெண்ட்ல வந்துட்டு காய்ச்சல் பிரச்சனையால் வந்து என்னால் வந்து வீடியோ போட முடியாமல் போச்சு. ஆனால் காய்ச்சல் பிரச்சனை நடந்தாலும் கடை அலுவலும் நடந்து கொண்டிருந்தது, வேன்களும் ஓடிக்கொண்டிருந்தன, வேனும் ஓடிக்கொண்டிருந்தது, காரும் ஓடிக்கொண்டிருந்தது, அதை நான் சொல்லிக்கொள்கிறேன்.
இல்லை.
அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் வந்து நான் சொல்லி ஆகணும். உங்களுக்கு தெரியும், கொஞ்ச காலத்துக்கு முந்தி வந்து ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. என்ன, அனுஷன் வந்து என்ன சொல்றது, நிறைய பேர் காசு வந்து ஏமாத்திட்டான், அனுஷன் வந்து கள்ளன் என்ன அப்படின்ற வார்த்தை பிரயோகம் செஞ்சு நிறைய பேர் வந்து கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தியிருந்தாங்க.
ம்.
நான் கூட என்னுடைய யூடியூப் வருமானத்தில் 40 லட்சம் எல்லாம் கொடுத்து உதவி திட்டமெல்லாம் வந்து செய்திருந்தேன்.
செஞ்சேன்.
அதையெல்லாம் மறந்து அப்படி கதைச்சிருந்தாங்க. அந்த கதைச்சாக்களையும் காணல, அந்த பேசினாக்களையும் காணல, எங்கன்னு தெரியாது, தேடி கண்டுபிடிக்கணும் இருக்கா. இப்போ என்னென்னு சொன்னா மக்களே, நான் அப்போ வந்து ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். மகளே, நான் உதவி செய்ய விருப்பம், ஆனால் வந்து நான் உழைச்சி என்னுடைய சொந்த பணத்தில் விளங்குதா அந்த உதவியை என்னுடைய சொந்த பணத்தில் செய்யணும் அப்படின்றத வந்து விருப்பம்.
ம்.
என்ன அதை வந்து நான் வாய்ச்சொல்லில் வந்து காட்ட மாட்டேன், செயற்பாட்டில் காட்டணும்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்தில் நான் நிறைய வீடியோக்கள் சொல்லியிருப்பேன்.
ம்.
நீங்கள் அப்படி அந்த வீடியோ கட்டங்கள் பார்த்தேன் அப்படின்றத வந்து நீங்கள் வீடியோக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் வந்து உழைக்கவும் வேணும், அதே நேரத்தில் வந்து என்னுடைய உதவி பணியை வந்து நான் நிறுத்தவும் மாட்டேன்.
ம்.
அதுக்காக நான் உதவி பணியை வந்து நான் வெளிநாட்டுக்காரர்கள்ட்ட இருந்து வாங்கி நான் செய்ய போகிறதும் கிடையாது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வாக்கு தவற மாட்டேன்.
ம்.
என்னுடைய சொந்த பணத்தில் என்னுடைய முயற்சியில் வந்து என்னுடைய உதவி திட்டத்தை செய்ய போகிறேன்.
ம்.
அது நாங்கள் காசு கொடுத்து செய்ய போகிறோமான்னு கேட்டிங்கன்னு சொன்னால் வந்துட்டு இது மிகப்பெரிய ஒரு சேவையாக வந்து செய்ய போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு என்னுடைய நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்குள்ள திறப்பு விழா நாங்கள் வைக்க போகிறோம். என்ன என்ன எங்கட அந்த கோட்சி விலை கொண்டு இருக்குங்க தெரியும் அந்த பிரச்சனை.
சரி.
என்ன கோட்சி விலை கொண்டு இருக்கு, அது ஒரு எத்தனை அந்த தேதிக்கு டேட்டுன்னு சொல்லி அதுவும்
ம்.
ஓ, அது சொல்ல தேவையில்ல.
பிரச்சனை தெரியும். அதை முடிச்சுட்டு திறப்பு விழா வச்சோம்னு சொன்னால் வந்துட்டு என்ன இதெல்லாம் முடியுமான்னு நினைக்கிறேன்.
ஆ.
என்ன கடவுளே என்ன சொல்லிட்டு ஆசீர்வாதத்தோட முடியும்னு சொன்னால் சந்தோஷம், முடியும்னு நினைக்கிறேன். அப்படி முடிஞ்ச உடனே வந்து எங்களோட திறப்பு விழா வைக்கலாம், வைக்கலாம், இல்லை அதுக்கு முதல்ல வைக்கலாம் வைக்கலாம், அது பிரச்சனை இல்லை. என்ன அப்போ என்னென்னு சொன்னால் வந்துட்டு என்ன விஷயம் அப்படின்றது வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன்.
ம்.
நிறைய பேர் தம்ப்நெயில் டைட்டில் பார்த்து தான் வந்திருப்பீங்க. ஆமாம், நீங்கள் பார்த்த விஷயம் உண்மைதான், விளங்குதா?
ம்.
என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு என்னுடைய சொந்த உழைப்பில் சொந்த வருமானத்தில் நான் வந்து உதவி செய்ய போகிறேன். அது வந்து ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, அது வந்து நாங்கள் பிற்காலத்தில் வந்து நிரந்தரமாக கொண்டு வரப்போகிறோம். அதாவது நான் இப்போ ஆரம்பிக்கக்கூடிய இந்த விஷயம் வந்து நான் இறக்கும் வரைக்கும் அந்த விஷயம் வந்து நடக்க போகுது. விளங்குதோ? இப்போ இல்லை மகளே, நீங்கள் யோசிச்சு பாருங்க. இப்போ நான் சின்ன ஆரம்பிக்கிற அந்த விஷயம் கூட அது எதிர்காலத்தில் வந்து பெரிய அளவில் வந்து நிற்கலாம். விளங்குதா? அது வந்து என்னுடைய உழைப்பை பொறுத்தது. ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னால் முடியும்னு சொல்லி நம்பிக்கை இருக்குது. என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் வந்து மக்களே, சில பேர் வந்து நீங்கள் கோவிப்பீங்க, கோவிக்காதீங்க தம்பி, தனக்கு மிஞ்சி தான் தான தரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறதுல எனக்கு கண்டிப்பாக விளங்குது. நான் கஷ்டப்படலாம் வந்து விளங்குது, அதுவும் இருக்குது. தனக்கு மிஞ்சி தான் தான தர்மம். அதுக்காக தான் எந்த ஒரு சேவையை வந்து நாங்கள் செய்ய போகிறோம். என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எங்களுடைய மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி என படுவாங்கரைக்கு இங்கால பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நிறைய கஷ்டப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. என்ன உதாரணத்துக்கு தாந்தாமலை பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த போக்குவரத்துன்றது வந்து பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு இடம்.
அதான். கஷ்டம்.
தாந்தாமலை 38, 39 இங்கே உங்களுக்கு தெரியும், நாங்கள் வீடெல்லாம் போட்டிருந்தோம்.
ம்.
காக்காட்சி வட்டை, என்ன பாலையடி வட்டை, இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது எங்கட ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15-20 கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய ஊர்கள் கிட்டத்தட்ட ஒரு 100-180 கிராமங்கள் இருக்கும்.
ம்.
என்ன அப்படி இருக்கும் தானே?
ம்.
என்ன ஒரு 100-180 கிராமங்கள் இருக்கும்.
ஓ.
இந்த 100-180 கிராமங்களில் இருக்கக்கூடிய என்ன கர்ப்பிணி பெண்களுக்கான இலவச போக்குவரத்து சேவையை எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் அனுஷன் டிராவல்ஸினூடாக நாங்கள் ஒபிஷியலாக வந்து கொண்டு வரோம்.
ம்.
சந்தோஷமா மகளே உங்களுக்கு? இது சொல்லும்போது வந்து உங்களுக்கு இதாக இருக்கும். இதுக்குரிய வாகனம் இருந்து, இதுக்குரிய எரிபொருள் இருந்து எல்லாமே வந்து என்னுடைய உழைப்பில் அதை நாங்கள் கொண்டு வரோம். விளங்குதா? இது வேறு யார்ட்ட வாங்கி நாங்கள் செய்யலை, என்னுடைய சொந்த முயற்சியில் என்னுடைய உழைப்பில் இப்போ இருந்து, அதாவது அனுஷனுக்கு இப்போ 24 வயசாகுது, நான் இறந்து போகும் வரைக்கும் இந்த சேவையை வந்து அப்படியே தொடர்பு பண்ணி அது கடவுள் ஆசீர்வாதத்தோட எங்களோட தொழில் வந்து போய்கொண்டிருக்குள்ள வந்து எங்களுடைய சேவை வந்து கண்டிப்பாக தொடரும் என்று வந்து நாங்கள் இந்த இடத்துல வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இது வந்து மனசார நான் சொல்லக்கூடிய விஷயம் விளங்குதா? ஏன்னா என்னுடைய மைண்ட் செட் வந்து இங்கே வேறு இவனுக்கும் வந்து தெரியாது விளங்குதா?
கட்டாயம்.
எந்த மென்டாலிட்டி அப்படின்றது வந்து எனக்கு முன்னாடி தெரியும். 1000 பேர் அதை கைது போகலாம் விளங்குதா? எந்த குணம் எந்த கேரக்டர் அப்படின்றது வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும். இது வந்து நாங்கள் எப்போ இதை கொண்டு வரோம்னா ஒரு 10 நாளைக்குள்ளே வந்து ஒஃபிஷியலாக அதுக்குரிய தொலைபேசி இலக்கம் எல்லாத்தையும் கொண்டு வரோம். 24 மணித்தியாலமும் அந்த சேவையில் இருப்பாங்க. நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ ஒரு மாதத்துக்குரிய என்ன இப்போ காலையில் வந்து ஒரு டிரைவர் இருக்காங்கன்னு சொன்னால் வந்துட்டு காலையில் ஒரு டிரைவர், இன்றைக்கு வந்து ஒரு டிரைவர் வந்து காலையிலிருந்து ஒரு பின்னிரம் இருக்கிறான்னு சொன்னால் வந்துட்டு அப்போ அது அடுத்த டிரைவர் வந்து இரவு இருந்து என்ன காலையில் விடியும் வரைக்கும் இருப்பாங்க.
ம்.
அதுக்குரிய ஒரு வாகனம் வந்து இருக்கும் விளங்குதா?
ம்.
அது ஒரு காராக இருக்கலாம், ஒரு வேனாக இருக்கலாம், அதுக்குரிய வாகனம் வந்து இருக்கும். எந்த ஒரு சேவையை வந்து நாங்கள் வழங்க போகிறோம். சந்தோஷமா தம்பி?
சந்தோஷம்.
ஆமாம் சந்தோஷமா?
நல்ல சந்தோஷமா.
ஆ ஏன்னா அம்மாவுக்கும் இதுக்கு இப்போ தெரியும்.
ஏனண்டா வாகனங்கள் இல்லாத இதெல்லாம் அப்படி தான் ஓடணும்.
ஆ ஓகே. என்னன்னு சொன்னா மக்களே, இருக்கிறத வச்சு கொண்டா மக்களுக்கு வந்து உதவி செய்யலாம்.
அது சரி.
நாங்கள் வந்து ட்ராவல் செய்கிறோம், நாங்கள் டைப் பண்ணி நிறைய வாகனங்கள் எடுத்து செய்ய போகிறோம். என்ன ஒரு வாகனத்தை எடுத்து இலவசமாக வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து நாங்கள் இலவசமாக அந்த போக்குவரத்து சேவையை வழங்குறதுல வந்து நாங்கள் குறைஞ்சி போக போகிறது கிடையாது.
கட்டாயம். கட்டாயம்.
அது வந்து நாங்கள் ஒரு மாதத்துக்கு செய்யலை, 2 மாதத்துக்கு செய்யலை, எங்களால் முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி நான் இறந்து போகும் வரைக்கும் நான் செய்ய போகிறேன். அவசரப்பட்டு வாக்கு கொடுக்காத தம்பின்னு நீங்கள் நிறைய பேர் யோசிப்பீங்க. நான் சொன்னேன் தானே, இது வந்து லட்சியம். நிறைய பேர் வந்து லட்சியத்தை கடை சொல்லுவாங்க, நான் வந்து அதாகணும் இதாகணும்னு சொல்லுவாங்க. என்ன ஒரு கொஞ்ச காலத்துக்கு முந்தைய ஒரு வீடியோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா லட்சியம் என்னென்னு கேட்டால் வந்து நான் வளர்ந்து வந்து நான் வந்து உழைச்சி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் மக்களுக்கு என்னுடைய சொந்த பணத்தில் உதவி செய்யணுமென்ற விஷயத்தை சொல்லியிருக்கேன். அதாவது நான் அப்போ சொல்லக்குள்ளே எதிர்காலம் என்று சொல்லியிருப்பேன். அந்த எதிர்காலம் இப்போ நிகழ்காலம் ஆயிட்டு வெறும் 10 நாளைக்குள்ளே விளங்குதா? 10 நாளைக்குள்ளே வந்து அந்த ஒரு சேவையை வந்து நான் கொண்டு வரப்போகிறோம். எங்களுடைய நிறுவனத்தினுடைய திறப்பு விழாவில் அன்றைக்கு அந்த தொலைபேசி இலக்கண அதுக்கண்டே தனியான ஒரு தொலைபேசி இலக்கம் இருக்குது. அந்த தொலைபேசி இலக்கத்தும் அதுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு அதுக்குரிய போக்குவரத்து எப்படியான ஆட்களுக்கு அந்த போக்குவரத்து அப்படின்னு சொன்ன மக்களே, இப்போ இன்றைக்கு இப்போவே பிரசவம்னு சொன்னாலும் வந்து நாங்கள் உங்களை கொண்டு வரதுக்கு நீங்கள் ஆம்புலன்ஸ் வரல, நீங்கள் ஆம்புலன்ஸ் கோல் எடுத்து ஆம்புலன்ஸ் வரல, இல்லை அவங்க வந்து ஃபோன் ஆன்சர் பண்ணலை, அவங்க பிஸி அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இந்த பக்கம் வந்து வாய்ஸ் ஆஃப் மனுஷன் ட்ராவல்ஸ் இருக்காங்க, இலவசமாக கர்ப்பிணி பெண்களுக்கு போக்குவரத்து சேவை வழங்குறதுக்கு என்ன.
ம்.
அப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து கோல் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நான் வந்து ஆன்சர் பண்ணுவேன், இல்லாட்டி எங்களோட டிரைவர் என்ன வாகனம் ஒரு டிரைவர் வந்து ஆன்சர் பண்ணி உங்களோட லொக்கேஷனை நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அவர் அந்த இடத்துக்கு வந்து உங்களை பாதுகாப்பான முறையில் வந்து பிக்கப் பண்ணி உங்களை களுவாஞ்சூடி வைத்தியசாலையில் வந்து கொண்டு அனுமதிப்பார் என்ன என்ற விஷயத்தை நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். அதாவது இது வந்து வெறுமனே வந்து கர்ப்பிணி பெண்களுக்காக மட்டுமே, அதுக்காக வேண்டி எல்லாரும் கோல் எடுத்துட்டா நாங்கள் எத்தனை வாகனம் அனுப்பிடலாது.
ம்.
நான் எது சொல்லி பட்டுன்றாகிட்ட நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். இது வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு ஏன் இந்த ஐடியா வந்துன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். அதாவது கர்ப்பிணி பெண்கள் வந்து ஒரு 3 நாளில் வந்து பிரசவம் இருக்குது. இன்றைக்கு 3 நாளைக்கு முந்தி வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நீங்களும் வந்து புக் பண்ணி கொண்டு என்ன அனுஷனுடைய வாய்ஸ் ஆஃப் அனுஷன் ட்ராவல்ஸினுடைய போக்குவரத்தில் வந்து நீங்கள் இலவசமாக உங்களுடைய போக்குவரத்து நீங்கள் களுவாஞ்சிரி போகிறனாலும் போகலாம், வெட்டிக்குழவு நீங்கள் போகிறனா போகலாம். அந்த சேவையை வந்து நாங்கள் இலவசமாக வழங்குகிறோம். ஏன் இந்த ஐடியா எனக்கு வந்து அப்படின்னு சொன்னால் மக்களே, உங்களுக்கு தெரியும், கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி எங்களுடைய இரட்டை குழந்தைகள் என்ன பாம்புக்குள்ளே வந்து ஒரு அக்கா வந்து போனவங்க, அவங்க வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க.
ம்.
இப்போ அவங்களோட கணவர் வந்து திருந்திட்டார். கணவர்லாம் வந்து எங்களோட வீடியோ பார்க்குறவர் என்ன வீடியோக்குள்ளே வந்து கமெண்ட்லாம் பண்ணுவார்.
ஆ.
இப்போ மனுஷன் வந்து வீடியோ பார்த்து பார்த்து அந்த மாதிரி மாறிட்டார். என்னென்னு சொன்ன மக்களே, அந்த அக்காவை பார்க்கலாம் வந்து எனக்கு இப்படி ஒரு யோசனை வந்து, ஏன்னா அந்த அக்கா வந்து அந்த வீடியோ இல்லாமல் வந்து சொல்லியிருந்தாங்க என்ன, ஒருக்கா நாங்கள் அந்த வீடியோ உங்களுக்கு போட்டுக்காரன் நீங்கள் பாருங்க என்ன. வீட்டை ஒரு அக்கா ஒரு ஆள் வந்திருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு வயிற்று பிள்ளைதாச்சுன்னு அவங்க வந்து வயிற்றுல வந்து 2 குழந்தைகளை சுமந்த வண்ணமாக வந்திருக்காங்க. நாளைக்கு டெலிவரி அப்படின்ற மாதிரி விஷயத்தை சொன்ன உடனே எனக்கு சரியான மாதிரி கவலையா போச்சுன்னு. இப்போ இந்த ஒரு நிலைமையில வயிற்றுல வந்து 2 குழந்தைகள் இருக்கு, நாளைக்கு டெலிவரின்னு சொல்லி அம்மா வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு நிலைமையில என்னத்துக்காக வீடியோ தேடி வந்து நீங்க என்ன காரணம்?
ஹாஸ்பிட்டலுக்கு போறது கூட அம்மாட்ட இருந்து 200 ரூபா காசு வாங்கிட்டு போனோம். இன்றைக்கு நான் களுவாஞ்சிக்குடி ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்னா போய் போர்டில் இருக்க சொல்லித்தாங்க.
இன்றைக்கு
ஓ போய் அங்கே எவரு கோல் எடுத்தேன், என்னோட காசு இல்லை, அம்மாட்ட இருந்தா 200 ரூபா காசு வாங்கிட்டு போனோம். கோல் எடுத்தா போன் நம்பர் எல்லாம் பிளாக் பண்ணி விட்டாரு. நான் காசு வைக்கத்தான் கோல் எடுக்கிறேன்னு எல்லாம் அவங்களோட தங்கச்சி எடுத்தான். அவன் ஆன்சர் இல்லை, ஒற்று பேருமே ஆன்சர் இல்லை. அங்கே ரெண்டு கத்துனான். கத்தி போட்டு தவிர ஓட்டக்காரன் நடிச்சு அனுச்சன் நடுவிட்டு கொண்டு விடுங்க நாங்கள் அப்புறம் அந்த ஓட்டக்காரன் நாமடத்துல ஏற்றி கொண்டு விட்டார்.
கடவுள் வந்து இரட்டை குழந்தை கொடுத்தும் கூட அந்த இரட்டை குழந்தைகள் வந்து இந்த உலகத்துக்கு வர்றது போல பாடப்படுது. இந்த டைம்ல நல்ல சாப்பாடு சாப்பிடணுமேக்கா நீங்க, போஷாக்கான சாப்பாடு, சத்துள்ள சாப்பாடுலாம்
பராஷ்டிரத்துக்குள்ள எப்படி என்ன சத்துள்ளையா போடுறது சாப்பிடுறது.
நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த அக்கா வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு எத்தனை ஆட்டோக்கள் வந்து கூப்பிட்டு போக்குவரத்துலாம் வந்து இல்லாமல் இருந்தேன். அப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து உடனே காசு இருக்காது. சில பேர் வந்து கணவர் வந்து ஒரு கூலி வேலைக்கு போகிற ஆள் இருக்கும். அவங்க வந்து என்ன கர்ப்பிணி பெண்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த டக்குன்னு இப்போ 2 நாள் அம்புலன்ஸ் போனாலும் இப்போ அவசரம் பண்ணால் தான் அம்புலன்ஸ் வருவாங்கன்னு. இப்போ 4 நாள் இல்லை அங்கே புக்காக போகிறோன்னு சொன்னால் அம்புலன்ஸ் வந்து கூட்டிகிட்டு போக மாட்டாங்கல்ல. அது ஒரு தெரிஞ்ச விஷயம். என்ன ஒரு 4 நாளைக்குள்ளே ஒரு 5 நாளைக்குள்ளே உங்களுக்கு பிரசவம் நடக்க போகுது. இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கு எத்தனை தேதி? அப்போ மக்களே இன்றைக்கு வந்து 9ஆம் தேதின்னு சொன்னால் வந்துட்டு இப்போ சிலாக்கள் 11ஆம் தேதி டெலிவரி இருக்கிறவங்களை வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து உங்களை ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ண சொல்லுவாங்க. அப்படி 11ஆம் தேதி இப்போ நான் சும்மா உதாரணம் சொல்கிறேன் சரியா, 11ஆம் தேதி இருக்கிறவங்க நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எங்களுடைய போக்குவரத்து சேவைக்கு என்ன இது ஒரு போக்குவரத்து சேவை வாய்ஸ் ஆஃப் அனுஷன் ட்ராவல்ஸுக்கு நீங்கள் கால் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் வந்து உங்களை இலவசமாக பாதுகாப்பாக கொண்டு நாங்கள் உங்களோட போக்குவரத்தினை வழங்குவோம் என்பதை நான் சொல்லிக்கொள்வேன். இது என்னுடைய அந்த அக்காவை சந்தித்து நான் காய்ச்ச அப்புறம் என் மனசில் எழுந்த ஒரு விஷயம். இப்போ நாங்கள் இந்த ட்ராவல்ஸ் வந்து நடத்தக்குள்ளே வந்து இப்போ என்னால் அதை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது மகளே. இதில் வந்து நான் நிறைய கஷ்டங்களை, நிறைய என்ன சொல்கிறது, நிறைய கஷ்டங்களை, நிறைய துன்பங்களை அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நிறைய டைம் என்ன நிறைய டைம் எல்லாம் வந்து நான் செலவழிக்க வேண்டியிருக்கு. பரவாயில்ல, அது நான் தான் பிள்ளைங்க என்னால் முடியும்னு சொல்லி நம்புகிறேன். இது எவ்வளோ காலம் வந்து என்னால் வந்து செய்யலுமா மேக்ஸிமம் என் தாடி இந்த கருப்பாக தெரியுது, இது இது வெள்ளையாகும் வரைக்கும் இந்த சேவை வந்து இருக்கணும். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அனுஷன் இந்த வயதில் செய்கிறத வந்து சொல்கிறத வந்து இப்போவும் செய்து கொண்டிருக்கான். தாத்தாவானது பிறகு அனுஷன் வந்து செய்கிறான் என்ன என்ற விஷயத்தை வந்து நீங்கள் அன்றைக்கும் வந்து பேசுவீங்க. இது வந்து என்னுடைய மனதில் விடநாள் இருந்தது. கண்டிப்பாக இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது என்னுடைய சம்பாதத்தில். அதே இதில் எந்த பாருங்க வீடு எங்கள் உழைப்பில் வந்து நான் மெல்ல மெல்ல அம்மாவுக்கான வீடியோ கட்டி முடிப்பேன். அம்மாவுக்கு நான் வாக்கு கொடுத்துருக்கேன், அம்மா கொஞ்சம் வெயிட் பண்ணுமா, ஒரு 2 மாதத்தில் 3 மாதத்தில் இந்த வேலைகளை என்ன மேலுக்கு பிளேட் போடுற அளவுலையாவது கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி வேலை நடக்கிறோம். என்ன ஏதோ எப்படியோ வாகன தொழில் வந்து நல்லா வரும்னா வீட்டு அம்மாவையும் வந்து பார்த்துக்கொள்ளலாம், வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு மக்களையும் பார்த்துக்கொள்ளலாம். நிறைய உதவி திட்டங்கள் வந்து என்னுடைய சொந்த வருமானத்தில் சொந்த பணத்தில் வந்து நான் செய்ய இருக்கின்றேன். இதை குறித்து உங்களுடைய கமெண்ட் நீங்கள் எப்படி பண்ணாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ தெரியல. ஆனால் என்னுடைய சேவை வந்து நான் இங்கால என்ன எங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 100-150 கிராமங்கள் இருக்கக்கூடிய அது யாராக இருந்தாலும் சரி என்ன கர்ப்பிணி பெண்களுக்கு இலவச போக்குவரத்து சேவையை வந்து எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் அனுஷன் ட்ராவல்ஸில் வந்து நாங்கள் வழங்க போகிறோம். ஒரு 10 நாளைக்குள்ளே இது ஒஃபிஷியலாக வந்து ஆரம்பிக்கிறோம் என்றையும் வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அதுக்குரிய தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு கண்டிப்பாக அவங்கள தேடி வருவோம். இப்போ நான் அங்கே ஹாஸ்பிட்டலில் நிற்கக்குள்ளே வந்து நீங்கள் ஒரு ஆளை கொண்டு போகக்குள்ளே அவசரப்பட்டு அடிச்சிங்கன்னு சொன்னால் வந்து வரையில அதுக்காக வேண்டி இவங்க வாயில் சொல்லிட்டு இவங்க வரல அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நாங்கள் யார் யாரெல்லாம் கொண்டு போகிறோமோ அதுக்குரிய ரெக்கார்ட்லாம் நாங்கள் வச்சிருப்போம். அது எங்கட சேஃப்டிக்காக வேண்டி விளங்குதா. யார் யாரெல்லாம் நாங்கள் எங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறோமோ எந்த ஊர்லேருந்து அதெல்லாம் டிரைவர் வந்து அவர் கொப்பியில் வந்து எழுதி கொள்வார். சில இதில் வந்து நாங்கள் வீடியோவிலையும் வந்து சொல்ல முடிஞ்சால் சொல்லுவோம். இப்படி ஒன்று நாங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு. இதை ஏன் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு இப்போ எங்களை பார்த்துட்டு வந்து நீங்களும் அதை செய்ய ஆரம்பிக்கலாம் உங்களோட ஊரில். என்ன உங்களோட ஊரில் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா அந்த மனித நேயம்ன்றது என்ன மனித பண்புன்றது வந்து ஆட்டோமேட்டிக்காக வரும்.
வளரும் வளரும்.
பார்த்துட்டு 24 வயசில் அந்த தம்பி அனுஷன் தம்பி அவன் சொன்ன மாதிரி வந்து செய்கிறான்னு சொல்லக்குள்ள இப்போ சில பேர் என்னோட வயசு கூடனாக்கள் இருப்பீங்க, ஒரு நல்ல நிலைமையில் இருப்பீங்க. கண்டிப்பாக ஏன் நம்மளும் ஒரு ஐடியா வந்து செய்யலான்னு யோசிப்பில்லை என்ன?
கட்டாயம் கட்டாயம்
ஏன்னா இது வந்து என்னால் முடிஞ்சது. நான் வெறும் வாய்ச்சொல் வீரன் கிடையாது, செயல்பாட்டு வீரன்றது வந்து நான் கண்டிப்பாக நிரூபிக்கணும். இது யார் சொல்லி தந்தும் நான் இதை செய்யலை. என்னுடைய மனதில் வந்து பற்ற விஷயம், என்னோடய மனசில் தோன்ற விஷயத்த நான் செய்கிற மக்களே. இதான் இந்த கேரக்டர், இதான் இந்த குணம். எங்கே போனாலும் எப்படி இருந்தாலும் நான் ஆபத்தில் வந்து யாரும் எனக்கு உதவி செய்யலாட்டியும் கடவுள் கடைசி நேரத்தில் வந்து எனக்கு உதவி செய்கிறதுக்கு கொஞ்சம் அன்பு உள்ளங்களை வந்து எனக்கு அனுப்பி வச்சானே, அந்த உள்ளங்களுக்கு நான் நன்றிகளை வந்து சொல்லிக்கொண்டு, ஏன்னா அந்த வட்டியில்லா கடன் தந்தபடியால் தான் நாங்கள் வந்து இந்த ஒரு தொழிலை வந்து ஆரம்பிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அது கடைசி கட்டத்தில் வந்து கடவுளே வந்து நமக்கு உதவி செய்யக்குள்ளே வந்து இப்போ இன்னொருத்தங்க வந்து கஷ்டப்படக்குள்ளே வந்து நானும் வந்துட்டு பார்த்துட்டு இருக்க மாட்டேன்.
கட்டாயம்.
எதிர்காலத்தில் என்னால் முடிஞ்ச உதவி என்னென்ன செய்யலுமோ, என்னென்ன உதவிகள் செய்யலுமோ அதை நாங்கள் இடையிடையே வந்து நாங்கள் உங்களை அப்டேட் பண்ணுவேன். ஏன்னா ஒரு நல்ல நிலைமைக்கு வரோம்னு சொன்னால் நாங்கள் வேறு லெவல்லையும் வந்து வேறு விதமான உதவி செய்யலாம். இது வந்து இந்த போக்குவரத்து சேவை வந்து நான் இது வந்து யாருமே செய்யலை இங்கே பக்கம்.
ஓ, யாரும் இங்கிலாந்து இல்லை இலங்கையிலே இப்படி கேள்விப்படலைண்ணா.
அது எனக்கு தெரியல. இது வந்து எனக்கு தோணுன விஷயம். இது வந்து நான் செய்கிறேன். எங்களுடைய வாய்ஸ் ஆஃப் ஃபவுண்டேஷன் ட்ராவல்ஸினூடாக எங்களுடைய டீம் வந்து இதை செய்யுது. அது வந்து என்னுடைய தலைமைத்துவத்துக்கு கீழே வந்து நாங்கள் செய்கிறோம்.
ஓ
அது வந்து என்னுடைய சொந்த பணத்தில், என்னுடைய உழைப்பில் நாங்கள் இலவச போக்குவரத்து சேவையை வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வழங்குகிறோம். என்ன எனக்கு தெரியும், நாங்கள் இப்போ அதை ஸ்டார்ட் பண்ண உடனே வந்து ஃபுல்லாக வந்து கோல் வந்து இருக்கும் எனக்கு தெரியும்.
ஓ.
கண்டிப்பாக அந்த சேவையை வந்து வழங்குது. நாங்கள் ரெடி. என்ன மற்றும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம், பாய்.